ஒரு விஷயம் வேணும்னா ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, அடம் பிடிக்க தெரியணும். நீ பிடிக்கிற அடத்துலதான் அது எவ்வளவு உனக்கு பிடிக்கும்னு மத்தவங்களுக்கு தெரியும். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நீ சொன்ன மாதிரி என்ன ஓசி ரயில்ல கூட்டிக்கிட்டு போகணும். அத பண்ணாம வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்ச காலு ரெண்டையும் உடைச்சு அடுப்புல வச்சிருவேன்.
ஓ காவிரியால் நீர்மடுக்கி அம்பரமாய் அணையெடுத்தான்.
நீர் சத்தம் கெட்டதுமே நெல் பூத்து நிற்கும், ஒளி சத்தம் கெட்டதுமே கல் பூத்து நிற்கும், பகை சத்தம் கெட்டதுமே வில் பூத்து நிற்கும், சோழத்தின் பெருமை கூற சொல் பூத்து நிற்கும்.
நாளை என்றும் நம் கையில் இல்லை, நாம் யாரும் தேவன் கை பொம்மைகளே என்றால் கூட போராடு நண்பா, என்றைக்கும் தோற்காது உண்மைகளே.
முயற்சி பண்றவன் என்னைக்கும் தோக்க மாட்டான்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் ஜெயிப்பேன். இந்த வாழ்க்கையை ஒரு முறை தான் வாழ முடியும். போராடு, கண்டிப்பா ஜெயிப்பேன்.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட டார்கெட்.